හානියට පත්වෙච්ච 300
சேதமடைந்த 315 வீதிகளில் இதுவரை 284 வீதிகள் தற்போது முழுமையாக புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்து மீண்டும் போக்குவரத்து செயற்பாடுகளுக்காக கையளிக்கப்பட்டுள்ளன. ஆகவே இன்னும் 31 வீதிகள் மாத்திரமே திருத்தப் பணிகளை முன்னெடுக்க வேண்டிய தேவையுள்ளது. மத்திய மாகாணத்தில் 40 வீதிகள் சேதமடைந்திருந்தன. அதில் 25 வீதிகள் புனரமைக்கப்பட்டு போக்குவரத்துக்காக திறந்துவிடப்பட்டுள்ளன. இன்னமும் 15 வீதிகள் மாத்திரமே புனரமைக்கப்பட வேண்டியுள்ளன. இந்த 15 வீதிகளில் விசேடமாக 2 வீதிகள் காணப்படுகின்றன. கலல்பிட்டிய உக்குவல எல்கடுவ வீதிக்கு பாரியளவு சேதம் ஏற்பட்டுள்ளது. வீதியின் மீது முற்றாக மண்மேடு சரிந்து விழுந்துள்ளது. அவ்வாறு மண் சரிவு ஏற்பட்டுள்ள இடத்தில் வீதியை புனரமைக்கவோ திருத்தப் பணிகளை மேற்கொள்ளவோ முடியாது. அதனால் அந்த இடத்தில் மாற்று வழி வீதியை தெரிவு செய்ய வேண்டிய தேவையுள்ளது. அதேபோன்று மாத்தளை எலுக்கும்புற லக்கல வீதியிலும் சேதம் அதிகமாக உள்ளது. ஊவா மாகாணத்தில் 22 வீதிகள் சேதமடைந்துள்ளன. அதில் இப்போது 17 வீதிகள் புனரமைக்கப்பட்டுள்ளன. மேலும் 5 வீதிகள் புனரமைக்க வேண்டும். சப்ரகமுவ மாகாணத்தில் 36 வீதிகள் சேதமடைந்தன. அதனையும் புனரமைத்து அதில் இப்போது 4 வீதிகள் மாத்திரமே எஞ்சியுள்ளன. வடமத்திய மாகாணத்தின் 15 வீதிகளில் 12 வீதிகளை புனரமைத்துள்ளோம். இன்னமும் 3 வீதிகளே காணப்படுகின்றன. வடமேல் மாகாணத்தில் 58 வீதிகளுக்கு சேதம் ஏற்பட்டது. அதில் 56 வீதிகள் புனரமைக்கப்பட்டுள்ளன. வடமாகாணத்தில் 34 வீதிகள் சேதமடைந்தன. 32 வீதிகள் புனரமைக்கப்பட்டு தற்போது 2 வீதிகள் மாத்திரமே எஞ்சியுள்ளன. மேல் மாகாணத்தில் சேதமடைந்த 67 வீதிகளும் புனரமைக்கப்பட்டு போக்குவரத்து சேவைகள் இடம்பெறுகின்றன. கிழக்கு மாகாணத்தில் 24 வீதிகள் சேதமடைந்திருந்தன. அவை அனைத்தும் புனரமைக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று அக்கரைப்பற்று பகுதியில் உள்ள 16 வீதிகள் புனரமைக்கப்பட்டு போக்குவரத்து இடம்பெறுகின்றன.
වාහන ගමනාගමනයට පාරවල්.